நான் என் குழந்தையை சாப்பிடும்போது டிவி பார்க்கக்கூடாது என்று மிகவும் பொறுமையாக கூறுகிறேன். ஆனால் அவன் அதை தொடர்ந்து செய்கிறான். நான் பொறுமையாக இருப்பது என்னுடைய பலவீனமாக இருக்குமோ என்று நினைக்கிறேன். இது உண்மையா?
ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். குழந்தைகள் சாப்பிடும் பொழுது டிவி பார்க்குறது நல்லதில்லை, அது நமக்கு தெரியும். அதை நீங்கள் சொல்கிறீங்க, அவங்கள்ட்ட டிவி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க, தொடர்ந்து சொல்லிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனால் அப்படி சொல்லிகிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம பொறுமை இழக்கத்தான் செய்கிறோம். அப்போ நம்ம பொறுமையாக இருக்கிறது நம்முடைய பலகீனமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது பலகீனம்தான். குழந்தைகள் சாப்பிடும்போது டிவி பார்க்கக்கூடாது, அது கெட்ட பழக்கம் இல்லையா? சரி, இதுக்கு என்ன செய்யலாம்? பொறுமையாகவே இருந்துக்கிட்டே இருக்க முடியுமா? சரி, அவங்க பார்த்துட்டே இருக்கட்டும், நம்ம செஞ்சிட்டே இருப்போம், நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், அப்படி இருக்க முடியாதுல்ல. ஒரு பாம்பு ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அங்கே கிராமத்தில் போகிறவங்க வரவங்க எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறது, யாரையாவது கடிச்சு வச்சிடுறது, இந்த மாதிரி செஞ்சிட்டே இருக்குது. அந்த கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து அங்கே இருந்த ஒரு குரு கிட்ட போய் சொல்கிறாங்க. உடனே அந்த குரு அந்த பாம்பை கூப்பிட்டு சொன்னார், இனி யாரையும் நீ வந்து தொந்தரவு செய்யக்கூடாது, யாரையும் நீ கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். உனக்கு இறை வேணா இரையை சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும், மக்களை நீ தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டார். உடனே அந்த பாம்பு சரின்னு போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அது எதுவும் ஊருக்குள்ளே வர்றதோ யாரையும் தொந்தரவு பண்ணுறதெல்லாம் எதுவுமே இல்லை. அப்போ ஒரு நாள் உறங்கிட்டு இருக்கும்போது சிறுவர்கள்லாம் சேர்ந்து அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. அவர் அது படுத்திருக்கிறத பார்த்துட்டு அந்த பிள்ளைங்கள்லாம் அது மேலே கல் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது விழிச்சு பார்த்தது, இந்த குழந்தைங்கள்லாம் கல் எடுத்து அடிச்சுன்னா அந்த இடத்த விட்டு போக ஓட ஆரம்பிச்சிட்டு பின்னாடியே அந்த குழந்தைங்க விடாமல் அடித்து அதை துன்புறுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் ஒரு கட்டத்துக்கு மேலே அதால் தாங்க முடியாமல் தொடர்ந்து அப்படியே மூவ் ஆகி மூவ் ஆகி அந்த ஆசிரமம் பக்கத்தில் போயிட்டு அப்போ அந்த குரு கிட்ட போய் ரொம்ப முடியாத நிலையில் அதோட மனதோட குரல் கேட்கும் இல்லையா, அந்த குரு வந்து என்ன இப்படி வந்து நிற்கிற அப்படின்னு கேட்குது. எனக்கு ரொம்ப வலிக்குது, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு அந்த பாம்பு சொல்லுது. அப்போது என்ன நடந்ததுன்னு கேட்குறார் குரு. குருவே, நீங்கள் யாரையும் எதையும் செய்யக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு என்றைக்கு நீங்கள் சொன்னீங்களோ அன்னையிலேருந்து நான் யாரையும் துன்புறுத்தலை. இப்போ இந்த இந்த ஊரில் இருக்கக்கூடிய பசங்கள்லாம் சேர்ந்து என்னை அப்படி பண்ணிட்டாங்க. அப்போ குரு கேட்டாராம், நான் யாரையும் கடிக்கக்கூடாதுன்னு தான் சொன்னனே தவிர உன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக சீரக்கூடாதுன்னு நான் சொல்லலையே அப்படின்னு சொன்னார். பொறுமையா இருன்னு சொன்னேன், யாரையும் துன்புறுத்தக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனால் உன்னை காப்பாற்றிக்கூடாதுன்னு சொன்னேனா அப்படின்னு கேட்டாராம். அப்போ தான் அந்த பாம்புக்கு தெரிஞ்சுதான், நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, ஆனால் நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கலாம் இல்லையா. அப்போ தான் என்ன செஞ்சது, அது மறுபடியும் தன்னோட குணத்தை காட்டுச்சான். அப்போது அந்த பிள்ளைங்கள்லாம் அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய தருணங்கள் நம்ம பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும்னா எதையுமே கேட்கக்கூடாது, எதையுமே செய்யக்கூடாது அப்படின்னு தான் அது கண்டிப்பாக நம்முடைய பலகீனம் தான். அப்படி நம்ம இருக்க இருக்க என்ன ஆகும், நம்மளோட உண்மையான தன்மையே இல்லாமல் போயிடும். பொறுமையாக இருக்குன்றத அந்த இடத்துல நிதானமாக இருந்து எப்படி செயல்படணும் அப்படின்றத நம்ம அங்கே செய்யணும். இப்போ குழந்தைகள் நமக்கு பிடிக்காத செயல்களை செய்கிறாங்க, அல்லது அது அவங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னா வேறு விதத்தில் அவங்கள எப்படி சரி பண்ணலாம்? டிவி பார்த்துட்டே இருக்கிறாங்க, அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? சாப்பிடும்போது நீங்கள் இதை சுவைச்சு சாப்பிடணும், உனக்காக இதை செஞ்சுருக்கேன்ப்பா அப்படின்னு நீங்கள் அந்த குழந்தைங்கள்ட்ட பேசலாம். இல்லைன்னா ஏதாவது கதைகளை சொல்லலாம். நல்லா அவங்களுக்கு புரியுற மாதிரி மாரல் விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குது அது சொல்லலாம். அல்லது சாப்பிட்டு முடிச்ச பிறகு நம்ம இந்த இடத்துக்கு போவோம், இதெல்லாம் செய்வோம் அப்படி அவங்களுக்கு அடுத்து ஏதாவது ஒரு கமிட்மெண்ட், ஏதாவது ஒன்று அவங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய அடுத்த விஷயங்கள் எவ்வளவோ இருக்கும். அதெல்லாம் அவங்களுக்கு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அவங்களோட கவனம் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல போகாது. அடுத்து அடுத்து குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்றை ஏதாவது ஒன்றை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கணும். அவங்களுக்குடைய அவங்களுடைய சிந்திக்கக்கூடிய திறன், அவங்களுடைய இன்டலெக்சுவல் பவரை அதிகப்படுத்துகிற மாதிரி ஒன்று ஒரு விளையாட்டுலேயோ அல்லது ஒரு நடனத்துலேயோ அல்லது அவங்களே வரையக்கூடிய இந்த மாதிரி ஓவியங்கள், இப்படி ஏதாவது ஒன்றில் அவங்கள தொடர்ந்து நீங்கள் என்கேஜ் பண்ணிட்டே இருக்கீங்கன்னா இது போன்று தேவையில்லாமல் பொழுதுபோக்குகளில் அவங்க நேரத்தை கண்டிப்பாக செலவழிக்க மாட்டாங்க. நாம் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை பாருங்கள். இந்த மாதிரி பொழுதுபோக்கு சாதனங்களை நம்ம நேரத்தை வீணடிக்கலையே, என்ன காரணம்? காரணம் என்னென்னா நமக்கு பலவிதமான விஷயங்கள் கற்றுக்கொள்வதற்கும் இருந்தது. நம்முடைய மூளைத்திறனை, நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் பவரை அதிகப்படுத்துறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருந்து அதில் நம்ம நம்மளை இணைச்சிக்கிட்டோம். அந்த மாதிரி தான் குழந்தைகள் பிடிக்காத இதை செய்யாத அப்படின்னு நீங்கள் சொல்கிறத விட எதில் அவங்கள ஈடுபடுத்தணுமோ அதில் நீங்கள் செய்யுங்க. அதுதான் உண்மையிலேயே நம்ம பொறுமையாக இருந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு சமம். இதில் பொறுமையாக இருக்கிறது அப்படின்றது எதுவுமே செய்யாமல் இருக்கிறது அப்படி இல்லை. எது அவசியமோ அதை நிதானத்தோடு செய்து முடிக்கிறது தான். ஆக நாம் நம்மளுடைய சக்தியை எதில் பயன்படுத்தணும்னு நம்ம யோசிக்கணும். எது அவசியம் இல்லையோ அதை பற்றி நம்ம சிந்திக்க வேண்டாம். நன்றி.